அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானவு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நிறைய சகோதர சகோதரிகள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, துவா செய்யுங்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிதான் இந்த வீடியோ. எப்படிப்பட்ட கஷ்டமான வறுமையான சூழ்நிலையும் மாறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபானவு தாலா மனிதர்களுக்கு கொடுக்கும் சோதனைகளில் ஒன்று இந்த வறுமை. ஆசைப்பட்டதை வாங்க முடியாமல், சாப்பிட முடியாமல், அத்தியாவசிய தேவைகள் கூட இல்லாமல், மூணு வேளை ஒழுங்காக திருப்தியாக சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படிப்பட்ட கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனோட வலி எந்த அளவு என. இந்த வறுமையை விட்டும் பாதுகாவல் தேட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். அவற்றில் ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிகவும் வறுமையில் கஷ்டத்தில் உள்ளவர்கள் இந்த துவாவை ஓதி வரவும் இன்ஷா அல்லாஹ் வறுமை நீங்கி வீட்டில் பரக்கத் ஏற்படும், மேற்கொண்டு வறுமையும் ஏற்படாது. இந்த துவாவில் மேலும் மிக முக்கிய ரெண்டு தேவைகளுக்காக பாதுகாவல் தேடப்படுகிறது. அதை துவா சொல்லிட்டு பிறகு நான் சொல்றேன். இப்போ அந்த துவா என்னன்னு நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அஸாபில் கப்ரி லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அஸாபில் கப்ரி லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அஊது பிக மின் அஸாபில் கப்ரி லா இலாஹ இல்லா அன்த. இறைவா, இறை நிராகரிப்பு, வறுமை, மண்ணறை வேதனை ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இதில் வறுமையை விட்டும் பாதுகாவல் தேடப்படுவதோடு இல்லாமல் இன்னும் ரெண்டு விஷயங்களுக்காக அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். அதில் முதலாவது இறை நிராகரிப்பு. அல்லாஹ்வை நிராகரித்து அவனுக்கு இணை வைப்பது. இதை மட்டும் நாம் செய்துவிட்டால் நம் அத்தனை அமல்களும் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். மறுமையில் நரகம்தான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஷைத்தான் எப்படிப்பட்ட நல்ல மனிதரையும் வழிகெடுத்து விடுவான். தவறான பாதையை சரியாக காட்டி இறுதியில் இறை நிராகரிப்பு வரை ஒருவரை அவனால் கொண்டு செல்ல முடியும். அல்லாஹ் அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தியையும் கொடுத்துள்ளான். இப்படிப்பட்ட குழப்பங்கள் நம் வாழ்வில் வராமல் இருக்க நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேட வேண்டும். அதைத்தான் இந்த துவாவில் கேட்கிறோம். அடுத்து மண்ணறை வேதனை. இது மிகவும் கொடியது.
நாம் இறந்து கபரில் அடக்கம் செய்யப்பட்ட நாள் முதல் மறுமையில் எழுப்பப்படும் வரை கபரில்தான் இருப்போம். அங்கு நாம் நலமுடன் இருப்பதும் வேதனை செய்யப்படுவதும் அல்லாஹுவின் கையில்தான் உள்ளது. மன்னரை வேதனை மிக கொடியது. நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களிலும் கண்டிப்பாக இதிலிருந்து பாதுகாவல் கேட்க வேண்டும். இந்த துவாவில் இதுவும் கேட்கப்பட்டுள்ளது. சின்ன துவா. மூணு மிக முக்கிய காரியங்கள்: இறை நிராகரிப்பு, வறுமை மற்றும் மன்னரை வேதனை. இதிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கின்றோம். இந்த துவா ஓதுவதின் மூலம் வறுமை நீங்கும், வறுமை வராமல் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மிக சிறந்த துவா, அவசியம் கேளுங்க. இதன் மூலம் இம்மையிலும் நம் வாழ்க்கை தரம் உயரும், கபரிலும் நிம்மதி இருக்கும், மறுமையிலும் சிறப்பான அந்தஸ்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் கடனால் வறுமையால் கஷ்டப்படுகிறார்களோ அல்லாஹ் சுபானோ தாலா அவர்களின் கடன்களை அடைத்து வறுமையை நீக்கி அவர்களது வீட்டில் ரிசுக்கில் பரக்கத் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.